வணக்கம். என் பெயர் தன்மதி. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜர் பற்றி பேச போகிறேன். இருந்தாலும் இறந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் உன் பேர் சொல்ல வேண்டும், உன் பேர் சொல்ல வேண்டும். உன் போல் தலைவர் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், ஊர் சொல்ல வேண்டும். கல்வி கடவுள் காமராஜர், காமராஜர் வாழ்க வாழ்க. Thank you.
வணக்கம். என் பெயர் விருமியா. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜர் பற்றி கவிதை சொல்ல போகிறேன். தமிழ்நாட்டின் தங்கமே, இந்தியாவின் சிங்கமே, கருப்பு நிற காந்தியே, கர்ம வீரரே, கல்வி வள்ளலே, மதியம் தந்த மாணிக்கமே, வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காவியா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜர் பற்றி கவிதை சொல்ல போகிறேன். மனிதருள் மாணிக்கமே, மனிதருள் மாணிக்கமே, எங்கள் காமராஜரே, எங்கள் காமராஜரே, உன் போல் உயர்ந்தவர் இனி ஒருவர் பிறப்பாரோ, இனி ஒருவர் பிறப்பாரோ. சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை. தந்திட்ட அறிவோ பெட்டகமே வாழ்க வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜர் கவிதை சொல்ல போகிறேன். விருதுநகரின் வீரரே, படிக்காத மேதையே, கல்வி கண் திறந்தவரே, எங்கள் காந்தி வழி வந்த எங்கள் கருப்பு வைரமே, வாழ்க வாழ்க.
நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து வைஷ்ணிகா. நான் காமராஜர் பற்றி பேச போகிறேன். கல்வி வள்ளலே, கருப்பு வைரமே, பெருந்தலைவரே, எங்க காமராஜரே, எங்க காமராஜரே, வாழ்க வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி.
என் பெயர் ஜெயஸ்ரீ. தும்பைப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். அவங்க கவிதை, காமராஜர் கவிதை சொல்ல போகிறேன். கல்வி கண் திறந்தவரே, கல்வி பால் நிறுத்தியவரே, கல்வி இலவசமாக தந்தவரே, மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்தவரே, தென்னகத்தி காந்தியே, ஏழ்மையில் வாழ்ந்தவரே, ஏழைக்காக வாழ்ந்தவரே, பாரதி ரத்னா விருதுக்கு சொந்தக்காரரே. நன்றி, வணக்கம்.
என் பெயர் ஐயர். நான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜர் பற்றி சொல்லப் போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காமராஜர். நான் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தேன். இன்று என்னுடைய பிறந்த நாள். என்னுடைய பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார். நான் 1954ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தேன். நான் ஆட்சி செய்த காலத்தில் கட்டாய கல்வியை இலவச கல்வியாக மாற்றி உணவு திட்டம் என பல திட்டங்களை கொண்டு வந்தேன். என்ன பெருந்தலைவர் கர்ம வீரர் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைப்பார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அரிணி. நான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் தும்பைப்பட்டியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். சிறந்த ஆளுமை கொண்டவர் நம் காமராஜர். 1964 ஆம் ஆண்டு அகில இந்தியா காங்கிரஸ் கட்சியில் தலைவராக தேர்ந்தார். அந்த ஆண்டு மே மாதம்.
பிரதமர் நேரு கொடூரமாக கொல்லப்பட்டவர். அவர் இறப்புக்கு பின் பிரதமர் வாய்ப்பு கிடைத்தும் சுயநலம்
சுயநலம் பாராது.
சுயநலம் பாராது லால் பகதூர் சாஸ்திரியை
பிரதமராக
பிரதமராக வாய்ப்பு அமர வைத்தார். அவருக்கு பின் நேருவின் மகள் இந்திரா காந்தியை முதல் பெண் பிரதமர் பதவியில் அமர வைத்தார். தன் பிரதமராக வாய்ப்பு இருந்தும் நம் நாட்டின் நலனுக்காக தலைவர்களை உருவாக்கியதால் காமராஜர் தேசிய அளவில் கிங்மேக்கர் என அழைக்கப்படுகிறார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சசிகா.
சத்தமா.
நான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் தும்பைப்பட்டியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நம் மனதில் இன்றும் நிலைத்து நிற்பவர் பெருந்தலைவர் காமராஜர். தமிழகத்தை தலை நிமிர செய்ய உழைத்த தன்னலமற்ற தலைவர் இவர். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எவ்வாறு அரசியல் செய்ய வேண்டும் என்று எடுத்துரைத்த மாமனிதர் பெருந்தலைவர் காமராஜர் ஆவார். தன் வேலை செய்து கொண்டிருக்கும் போது செய்தித்தாள்களை படிப்பது, தலைவர்களின் சொற்பொழிவை கேட்பது போன்ற
செயல்களில்
செயல்களில் ஈடுபட கொண்டிருந்தார். இதுவே அவரை பின்னாளில் அரசியலில் ஈடுபட செய்தது.
அரசியல்.
தன் இளம் வயது முதல் செய்தித்தாள்களை படிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தார் தன் காமராஜர். மக்களின் அடிப்படை உணர்ந்து மக்களுக்கு அரசியல் மூலம் சேவை செய்து முடிந்தது. நாமும் செய்தித்தாள்களை வாசிக்கும் பழக்கத்தை
ஏற்படுத்தி
ஏற்படுத்தி கொள்வோம். சிறந்த தலைவர்களாக உருவாவோம். நன்றி, வணக்கம்.
என் பேர்
ம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என் பேர் பெரிக்ஸா. நான் நாலாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஊராட்சி துவக்கப்பள்ளியில் படிக்கிறேன். நான் காமராஜர் தினத்தை பற்றி சொல்லி போகிறேன்.
சத்தமா.
நான் காமராஜர் தினத்தை பற்றி சொல்ல போகிறேன். அன்பின் அன்பின் வழி ஆசை இல்லாத மனிதன் ஈகை பண்பு நீர் நிறைந்தவர்.
அன்பின் நிறைந்தவர். உலகம் போற்றும்
உலகம் போற்றும்
உத்தமர்.
உத்தமர்.
ஊர்தோறும்
ஊர்தோறும் பள்ளி அமைத்தவர். எறும்பை போல
உழைத்தவர். எறும்பை போல உழைத்தவர்.
எறும்பை போல உழைத்தவர்.
நன்றி.
Good morning to all.
நன்றி, வணக்கம்.
My name is Pratik. I'm studying in fourth standard. Today I am speak Kamarajar. Kamarajar was a great freedom fighter and famous politician. He was born in 15th July 1930
15 03
03 at Virudhunagar.
at
He was the Chief Minister of Tamil Nadu for 9 years. He was an active member of Congress Party. He introduced a free midday scheme, Meal schemes and free education.
meals scheme.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆகாஷ். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி தும்பைப்பட்டி நான்காம் வகுப்பு படிக்கிறேன்.
காமராஜர் தமிழகத்தின் முன்னணி அரசியல்வாதியாக மற்றும் தலைவராக எப்போதும் மக்களுக்கு நல்லனும் தன வாழ்நாளை அர்ப்பணித்தவர். அவர்
தமிழகத்தில் முன்னணி
தமிழகத்தின் முன்னணி அரசியல்வாதியாக இருந்து உழைத்து பிழைத்து பொதுமக்களுக்கு சமூக நன்றியும் நெறிகளையும் கல்வியும் முன்னேற்றத்தையும் பரப்பினார்.
நெறிகளையும் முன்னேற்ற
நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் அஸ்வின் பாண்டியன். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் தும்பைப்பட்டியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். எளிமையின் வடிவம் காமராசர் என்று பேச உள்ளேன். காமராசர் அக்டோபர் 2 1975ஆம் ஆண்டு இயற்கை எழுதினார். அப்போது அவருக்கு சொத்துக்களோ வங்கி கணக்கு எதுவும் இல்லை, கிடையாது. சிறிய அளவில் தொகை மட்டும் கையில் வைத்திருந்தார். அவர்
வாழ்ந்த
வாழ்ந்த வீடு நினைவு இல்லமாக மாற்றப்பட்டது. அவர் படித்த புத்தகங்கள், அவர்
பயன்படுத்திய
பயன்படுத்திய பொருட்கள் தவிர வேறு எதுவும் இல்லை. மக்களுக்காய் வாழ்ந்து எளிமையின் உருவாய் மறைந்தார் பெருந்தலைவர் காமராசர்.
வணக்கம். என் பெயர் பிரவீன். நான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி தும்பைப்பட்டியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். கல்வி தந்தை காமராஜர். காமராஜர் கல்வி தந்தை என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். ஏன் என்று தெரியுமா? வறுமையின் காரணமாக யாரும் பள்ளியை விட்டு நின்றுவிடக் கூடாது என்று மதிய உணவு திட்டத்தையும் தொலைதூர பயணம் காரணமாக பள்ளி படிப்பை நிறுத்திவிடக் கூடாது என்று 300 மக்கள் வாழும் பகுதியில் ஒரு துவக்க பள்ளியை தோற்றுவித்து பெருமை கண்டவர் நம் காமராஜர்.
நவீன
பள்ளி வேலை நாட்களை அதிகரிக்க செய்து கட்டாய கல்வியை கொண்டு வந்தார். இதனாலே காமராஜர் கல்வி தந்தை என அழைக்கப்படுகிறார்.
வணக்கம். என் பெயர் முருகேஷ்.
நன்றி, வணக்கம்.
நான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி தும்பைப்பட்டியில் படிக்கிறேன். ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அன்பின் உருவமாய், ஆசையின் மனிதராய், இனிப்பு பேச்சினராய், ஈகை திருந்தனார், உயர்ந்த மனிதர், ஊக்கமான செயல் வீரராய், எண்ணமெல்லாம் தமிழ்நாட்டின் உயர்வுக்காய் ஏற்ற பெற்ற தமிழர் வாழ்வு உயர ஐயம் சிறிதுமின்றி ஒரே மூச்சாய் செயலாற்றி ஓங்கு புகழ் பெற்ற நம் அபியமாம் ஐயா கல்வி கடவுள் காமராஜர் அவர்களை இந்நன்னாளிலே வணங்கி நாம் உயர்வாய் எண்ணி வாழ்வாங்கு வாழ என்றென்று பாடுபடுவோம் என்று உறுதிமொழி ஏற்போம்.
Good morning everyone.
நன்றி.
My name is Purushothaman. I am studying in 5th standard, Panchayat Union Primary School, Thumbaipatti. Today I am going to speak about Kamarajar. Today Kamarajar's 113th birthday. He was born on 15th July 1903 at Virudhunagar. He was the Chief Minister of Tamil Nadu for 9 years. He introduced midnight meal for poor children. Kamarajar is the man known for his simplicity. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியின் தும்பைப்பட்டியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜரை பற்றி 6 வரிகள். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் பிறந்தார். இவர் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். காமராஜரின் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாசி அம்மாள் ஆவார்.
இவருடைய இயற்பெயர் காமாட்சி. இவருடைய தாயார் இவரை செல்லமாக ராஜா என்று அழைப்பார். இதுவே பின்னால் காமராஜர் என்று மருவி வந்தது. காமராஜர் காங்கிரஸ் கட்சியை இணைத்துக் கொண்டார். காங்கிரஸ் கட்சி தலைவரான கசாயமூர்த்தி அவர்களை அரசியல் என்று குருவாக ஏற்றினார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் பாடல் பாட போகிறோம். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கரும வீரரே எங்கள் காமராஜரே, இங்கே நான் ஏழைதான், எழுத்தறிவு துளைவுதான், இங்கே நான் ஏழைதான், எழுத்தறிவு துளைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்தியான சோத்தத்தான் மருந்தும் தின்னதில்ல, மத்தியான சோத்தத்தான் மருந்தும் தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது, சோறு கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய கட்சி கொடுத்து செலவு செய்ய நதியில, சீருடைய கட்சி கொடுத்து செலவு செய்ய நதியில. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருது, கரும வீரரே எங்கள் காமராஜரே. நன்றி, வணக்கம்.